இங்க ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருக்கும் போது மழை பெஞ்சு தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல கரண்ட் ஒயர் கட்டாயி இருக்கிறத பாக்குறாரு. அதனால பைக்கை விட்டு கீழே இறங்கி அவர் பேக்ல இருக்கிற டெஸ்டரை எடுத்து கரண்ட் எதுவும் பாஸ் ஆகுதான்னு பாக்குறாரு. அவர் அதை தண்ணியில வச்சு பார்த்ததும் கரண்ட் பாஸ் ஆகுறத பாக்குறாரு. அதனால ஈபிக்கு கால் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லலாம்னு பார்த்தா அவன் கேர்லெஸ்ஸா தூங்கிட்டு இருக்கான், போனையே எடுக்க மாட்டான். இவர் மறுபடி மறுபடியும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவன் ஒரு வழியா போனை எடுத்துறான். ஆனா சரியான சிக்னல் கிடைக்காதனால போனை வெய்யான்னு கட் பண்ணிடுறான். இவரு மறுபடியும் திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டு இருக்கிறப்ப இவருக்கு பின்னாடி ஒருத்தவர் வண்டியில வராரு. நீங்க இந்த பக்கத்து வர வேணாம், இங்கிட்டு கரண்ட் ஒயரை கட்டாயிருக்குன்னு சொன்னதும் அவரு இறங்கி அங்கிட்டு வர எல்லாரையுமே இந்த ரெண்டு பேரும் இந்த பக்கத்து வர விடாம காப்பாத்துறாங்க. ஆனா இவங்களுக்கு ஆப்போசிட் சைட்ல ஒரு ஸ்கூல் வேனு வந்துகிட்டு இருக்கு. அந்த வேனை நிப்பாட்டுறதுக்காக இவங்களும் எவ்வளவோ கை நீட்டி பாக்குறாங்க. ஆனா அந்த டிரைவரை கண்டுக்கவே மாட்டுறாரு. அவரு கண்டுக்காம பாட்டு கேட்டுட்டே வந்தனால அவருக்கு எதுவுமே கேட்டிருக்காது. இவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல உள்ள ஒரு கட்டையை எடுத்து அந்த கரண்ட் கம்பியை தூக்கி அவங்கள காப்பாத்திரலான்னு பாப்பாரு. எதிர்பாராத விதமா அந்த கரண்ட் கம்பி இவர் மேல விழுந்தனால ஷாக் அடிச்சு அங்கேயே இறந்து போயிடுறாரு. ஆம்புலன்ஸுக்குன்னா கால் பண்ணி வர வச்சதும் அந்த ஆம்புலன்ஸோட டிரைவர் இது என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. அதனால அவங்க வீட்டுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் இவரோட ஒய்ஃப் பயங்கரமா அழுவாங்க.